என்னுடைய ஆய்வில் தெருக்குத்தில் உள்ளவங்க ரெண்டு விதமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஃபினான்சியலாக தெருக்கோடிக்கு போய்ட்றாங்க. இன்னொன்று அந்த இடத்த என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆட்களே லைவாக இருப்பதில்லை. கிச்சன் அப்படின்னாவே காலை சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்படியாக இருக்கணும், வென்டிலேஷன் நல்லா இருக்கும்படியாக இருக்கணும். சூரிய வெளிச்சம் உள்ள இடத்துல நீங்கள் சமைக்கும்போது ஆரோக்கியமாக, ஹெல்த்தியாக, சுகாதாரமாக சமைப்பீங்க. இப்போ காலையில் எழுந்தோடனே வடக்கு நோக்கி நடங்க, கிழக்கு நோக்கி நடங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வடக்கு நோக்கிலாம் நடக்க வேண்டாம், சூரிய உதயத்தை நோக்கி நடங்க. மாடிப்படி வந்து பொதுவாக பழைய நூல்கள் எழுதப்பட்டது வலது கை பக்கம் தான் ஏறணும், கிளாக் வைஸில் தான் ஏறணும் அப்படின்ற ஒரு பொதுவான கான்செப்ட் இருக்குது. பட் இது வந்து ஒரு பொதுவான விஷயந்தான். பட் பர்டிகுலராக உங்கள் வீட்டுக்கு அது வந்து பொருந்துமான்னு கேட்டால் அது பொருந்தாது. ஒரு வீட்டை நீங்கள் சதுர சவமாக கட்டலை, ஒரு கார்னராக நீங்கள் கட் பண்ணி போர்ட்டிகோக்காக இடம் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பாலினம் உள்ள வீடாக தன்னை மாற்றிக்கொள்ளும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வாஸ்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன்.
சார், இந்த தெருக்குத்து அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இதுலேயே வந்து கோடீஸ்வர தெருக்குத்து அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய ரியல் எஸ்டேட் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குது சார்?
தெருக்குத்தில் 2015க்கு முன்னாடி வரைக்கும் நாமளும் அந்த மாதிரி உச்ச தெருக்குத்து, கோடீஸ்வர தெருக்குத்து, குபேர தெருக்குத்து அப்படின்லாம் சொல்லப்பட்டது உண்டு. பட் அது வந்து ஒர்க் ஆகலை. 2015க்கு பிறகு நம்ம தெருக்குத்தில் வந்து நிறையா கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். தெருக்குத்து தெருப்பார்வை, ரோடு குத்து ரோடு பார்வை, T junction, Y junction, dead end, neutral தெருக்குத்து. ஸோ இந்த மாதிரி இதை கிளாஸிஃபிகேஷன் பண்ணி இது எல்லாமே வேறு வேறு அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணதே நான் தான். இந்த தெருக்குத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தன்மை தான் உண்டு. இது எதுவுமே நல்லது பண்ணுறது இல்லை. கோடீஸ்வரன் ஆயிடலாம், குபேரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறது அவங்க ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அல்லது சிவில் சார்ந்த இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய சுய லாபத்துக்காக அல்லது வேறு ஏதாவது தேவைகள் இருக்கலாம், அதற்காக சொல்லப்படுற விஷயம். இது நம்ம ஊரில் இயல்பாக நடக்கக்கூடியது தான். இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களே என்னிட்ட கேட்கலாம், சார் உங்களுக்கு வாஸ்து தெரியும், இன்னும் என்னென்னமோ தெரியும், ஒரு கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய ஒரு இடத்த வாங்கி, தெருக்குத்து உள்ள இடத்த வாங்கி நீங்களே வீடு கட்டி குடியிருக்கலாமே, நீங்கள் ஏன் வந்து சேனல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறீங்க? ஸோ இப்படிப்பட்ட கேள்விகளை என்னட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் அப்படி எதுவும் கிடையாது. உழைக்காமல் பைசா வராது. தெருக்குத்தில் நல்ல தெருக்குத்தில் உட்காந்தாலோ, கோடீஸ்வர தெருக்குத்தில், குபேர தெருக்குத்தில் உட்காந்தாலும் பைசா வராது. என்னுடைய ஆய்வில் தெருக்குத்தில் உள்ளவங்க ரெண்டு விதமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஃபினான்சியலாக தெருக்கோடிக்கு போய்ட்றாங்க. இன்னொன்று அந்த இடத்த என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆட்களே லைவாக இருப்பதில்லை.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு இடத்த பலன் சொல்லும் போது 16 பாகமாக பிரித்து தான் பலன் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை வந்து நீங்கள் எப்படி பலன் சொல்கிறீங்களா? வாஸ்து ரீதியாக என்ன இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
ஓகே, பழைய நூல்களில் ஒரு இடத்த வந்து 4 பாகங்களாக மட்டும்தான் பிரித்து பலன் எழுதப்பட்டு இருந்தது. பட் அந்த பலன் வந்து எனக்கு போதுமானதாக இல்லை. அதனால் நான் வந்து அதை இன்னும் கொஞ்சம் துல்லியப்படுத்துறதுக்காக அதாவது அப்டேட் பண்ணோம். அதை 8 பாகமாக பிரித்தோம். நம்ம பழைய நூல்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை, இப்படி 4 மூலைகளை மட்டுமே வைத்து எழுதியிருந்தாங்க. பட் அது எனக்கு பொருந்தாதனால வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு இப்படி 8 சமபாகமாக பிரித்து அந்த பலன்களை இன்னும் துல்லியப்படுத்தியிருக்கேன் நான். பட் என்கிட்ட படித்து போன என்னை பார்த்து ஃபாலோ பண்ணக்கூடிய இன்னும் சில நபர்கள் வந்து இதை வந்து இன்னும் துல்லியப்படுத்துகிறேன்னு சொல்லி ஒரு இடத்த 16ஆக பிரித்து பண்ணுறாங்க. நம்ம ஊரில் உள்ள நில அமைப்புக்கும் இடவசதிக்கும் கட்டக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 16ஆக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பிரிக்கக்கூடிய சூழல் வரும்பொழுதும் அது ஒரு இடத்த வந்து பிரிச்சிங்கன்னா ஒரு 2 அடிக்கு 2 அடி தான் கிடைக்கும். இந்த 2 அடிக்கு 2 அடியில் போய் அவங்களுக்கு என்ன பலன் சொல்கிறது? ஸோ அது தேவைப்படாது, அது தேவையும் இல்லை. ஒரு இடத்த 8 சமபாகமாக பிரித்து பலன் சொன்னாவே ரொம்ப துல்லியமாக இருக்குது. ஸோ அதுவே போதுமானது. ஸோ ஆரம்ப நிலையில் இருந்ததை ஒரு ஸ்டெப் அப்டேட் பண்ணி 8 சமபாகமாக பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணது நான் தான். அது
சரி, இப்போ வந்து ஒரு வீட்டுக்குள்ள எல்லா ரூமுமே இருக்கு. ஒரு ஒரு ரூமுக்குமே ஒரு ஒரு தனிப்பட்ட க்ரைட்டீரியாஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ பூஜை ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து எப்படி அமைக்கணும் சார்?
பூஜை ரூம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய மத வழக்கப்படி அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எப்படி இருக்குதோ அதற்கேற்ப வந்து பூஜை ரூம் அமைக்கிறது உண்டு. வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடாத இடம் அப்படின்னா தென்மேற்கு மூலை, வடக்கு மத்தியமும், வடகிழக்கு மூலை, கிழக்கு மத்தியமும். ஸோ இந்த பகுதிகளில் நாங்கள் அமைச்சு கொடுக்கறதில்ல. இதை தவிர மற்ற பகுதிகளில் வீட்டில் அவங்களுடைய இடவசதிக்கு ஏற்ப வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ அமைத்து கொடுப்பது உண்டு. அதில் அவங்களுடைய இஷ்ட தெய்வம் கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இருக்குதுன்னா அதற்கேற்ப கூட அவங்க அமைத்து கொள்வது உண்டு. இது இந்த திசையில் தான் அமைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. இப்போ சமீப காலமாக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தெலுங்கு தேசத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறியவர்கள் பூஜை ரூம் வந்து மேற்கு திசை பார்த்து அமைத்து கொடுக்குறத வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. இப்போ இந்த கலாச்சாரம் ரொம்ப பிரபலமாக இப்போது எல்லா இடங்களையும் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. ஈவன் தமிழ்நாட்டில் அதிக வருமானம் தரக்கூடிய கோவில் எது அப்படின்னு கேட்டால் ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், அது மேற்கு திசை பார்த்த கோவில் அது. நானும் என்னுடைய பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஊரில் ஒரு விநாயகர் வந்து ரொம்ப பிரபலமான சிவனாலயம் இருக்குது. அந்த சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பார்த்த விநாயகர் தான் நானும் ரெகுலராக வழிபடுறது உண்டு. ஸோ கடவுளுக்கு எது திசை அப்படின்னு கேட்டால் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர் எல்லா திசையிலையும் இருக்கார், தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார்னு சொல்லுவோம். பட் இருந்தாலும் அப்படி பண்ணாமல் ஒரு வீட்டுக்குள்ளே கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ அல்லது அவங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எப்படி இருக்கோ அதுபடி அமைச்சு கொடுக்குறது நம்ம வழக்கமாக வச்சுட்ருக்குறோம்.
ஸோ இந்த அமைப்பில் வந்து டைமென்ஷன்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? பூஜை ரூமுக்குன்னு ஏதாவது டைமென்ஷன்ஸ் இருக்கா சார்? ஏன்னா வந்து பெருசாக அமைச்சிக்க கூடாது அப்படிங்கிற டாக் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ டைமென்ஷன் அப்படின்னு வரும்போது எந்த அளவுக்கு வந்து பூஜை ரூம் அமைச்சுக்கணும்?
பூஜை ரூமுக்கு அப்படின்னு குறிப்பிட்ட அளவுகள் எதுவும் கிடையாது. ஒரு வீட்டில் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு 6 அடி நீளம், 3 அடி அகலம், 4 அடி அகலம், அந்த மாதிரி அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம அமைச்சு கொடுக்குறது உண்டு. சில வசதி படைத்த செல்வந்தர்கள் வீடுகளெல்லாம் 10க்கு 10 அளவுள்ள ரூமெல்லாம் கூட நம்ம அமைச்சு கொடுக்குறது உண்டு. சில இடங்களில் அதுக்கும் வசதி இருக்காது. வெறும் கபோர்டில் வந்து ஒரு வார்ட்ரோப்னு சொல்லுவாங்க, ஒரு செல்ஃப் மட்டும் வச்சு அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சாமி படங்களை வைத்து வழிபடக்கூடிய ரொம்ப சின்ன இடங்களாக கூட இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லையும் நம்ம பூஜை கொடுக்குறது உண்டு.
ஈவன் இப்போ தான் நம்ம வந்து செல்ஃபு, கபோர்டு, ரூம்ஸ் எல்லாமே போயிட்டோம். கொஞ்ச காலத்துக்கு முன்பு ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு ஒரு வீட்டில் ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் மாடக்குழி இருக்கும். அந்த மாடத்தில் தான் விளக்கு வச்சு அதை வந்து வழிபட்டுட்டு இருந்தோம் நம்ம. அப்படி இருந்தால் நீங்கள் டெவலப் ஆகிருக்கும். பட் அதுக்கு அளவுகள் எதுவும் கிடையாது.
ஓகே சார், இப்போ வந்து அடுத்ததாக கிச்சன். ஸோ கிச்சனில் தான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதிக நேரம் செலவு பண்ணுற ஒரு இடம். ஸோ அந்த இடத்த வந்து எப்படி கரெக்டாக அமைச்சுக்கணும் சார்?
கிச்சன் அப்படின்னாவே காலை சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்படியாக இருக்கணும், வெண்டிலேஷன் நல்லா இருக்கும்படியாக இருக்கணும். சூரிய வெளிச்சம் உள்ள இடத்துல நீங்கள் சமைக்கும்போது ஆரோக்கியமாக, ஹெல்த்தியாக, சுகாதாரமாக சமைப்பீங்க. கிச்சனில் நல்ல வெண்டிலேஷன் இருந்து அப்படின்னா அங்கே வந்து தண்ணீர் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது ஃபங்கஸ் வரும். அந்த ஈரம் இல்லாமல் ட்ரையாக காற்றோட்டம் வெளிச்சமாக இருந்ததுன்னா அந்த இடம் ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்கும்படியாக இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல கிச்சன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிச்சனில் அந்த கிச்சன் டாப்பு, கிச்சனில் வைக்கக்கூடிய ஸ்டோர் ரூமு, அதில் வைக்கக்கூடிய அந்த ஜாமான்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு பெண்கள் முடிந்த வரைக்கும் கம்மியான டிஸ்டன்ஸில் நடக்கும்படியான சூழலில் ஒருத்தர் கிச்சன் அமைத்து கொடுத்தா அது வந்து வெரி குட் கிச்சன் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான்.
ஓகே சார், இப்போ கிச்சன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வீட்லேயும் கிச்சன் இருக்குது, கமர்ஷியல் பிளேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி பிளேசஸில் கிச்சன் இருக்குது. ஸோ இங்கே வந்து பெரும்பாலும் பெண்கள் சமைக்கிறாங்க, அங்கே பெரும்பாலும் ஆண்கள் சமைக்கிறாங்க. ஸோ இது வாஸ்து ரீதியாக ஏதாவது விஷயம் இருக்கா சார் இது?
இப்போ வீட்டில் வந்து கிச்சன் அப்படின்றது தென்கிழக்கு மூலையில் மட்டும்தான் பர்டிகுலராக அமைச்சு கொடுப்போம். ஒருவேளை நீங்கள் உணவு ஃபுட் இண்டஸ்ட்ரி பண்ணுறீங்க, அதில் பேக்கரி, ஹோட்டலு இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நார்த் வெஸ்ட்டில் கிச்சன் அமைச்சு கொடுப்போம், வடமேற்கு கிச்சன். அங்கே வந்து ஆண்கள் மட்டும் இல்லை பெண்கள் எல்லாருமே சமைக்கலாம். அங்கே ஆண்கள் மட்டும்தான் சமைக்கணும், பெண்கள் மட்டும்தான் சமைக்கணும், அந்த மாதிரி எந்த விதி விலக்கும் கிடையாது. வடமேற்கு கிச்சன் அமைச்சு கொடுக்கும்போது அந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து போவாங்க. இதுக்கு யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, இதுக்கு மாமியார் கிச்சன், நாத்தனார் கிச்சன் அல்லது கெஸ்ட்டு வரக்கூடிய கிச்சன் அப்படின்னு சொல்லுவோம். எந்நேரமும் சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டே இருக்கும், அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ அந்த டிரான்சாக்ஷன் நிறைய நடக்கும். ஸோ அந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடிய, தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோ பேக்கரி இண்டஸ்ட்ரியோ பேக்கரியாக இருந்துச்சுன்னா வடமேற்கில் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். அங்கே போய் நார்மலாக தென்கிழக்கு கிச்சன் அங்கே வச்சு கொடுக்குறது அதுவும் நல்லாயிருக்கும், better than north west kitchen.
Okay sir, இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு ஸ்டடி ரூம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ அமைச்சுக்கிறாங்க. ஸோ அது வந்து வாஸ்து ரீதியாக கரெக்டான டைரக்ஷனில் இருக்கணும்னா அதை எப்படி அமைச்சுக்கணும் சார்?
ஸ்டடி ரூம் அப்படின்றது தெற்கு, தென்மேற்கு, மேற்கு இந்த பகுதியில் அமைக்காமல் தென்கிழக்கு, கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த பகுதியில் அமைத்துக் கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா படிக்கும்போது சூரிய வெளிச்சம் உள்ள இடங்களில் உட்காந்து படிக்கும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். அந்த படித்த விஷயம் வாழ்க்கையில் பின்னாடியில் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். தென்மேற்கில் சூரிய வெளிச்சம் இல்லாத இடத்துல உட்காந்து படிக்கும் பொழுது படித்த விஷயம் அப்போதைக்கு ஞாபகத்தில் இருக்கும்படியாக இருக்குமே தவிர அது பின்னாலையில் நமக்கு பயனளிக்கிறதாக இல்லை. இதை நீங்கள் வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து கதை எழுதுகிற திறனும் ஓவிய வரைகிற திறனும் கற்பனையாக ஸ்டோரி எழுதுகிற திறன் அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அவங்க லைஃப்பில் எல்லாமே கற்பனையாக இருக்கும். அது ரியாலிட்டிக்காக அதை வந்து புரிந்து படிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் சூரிய வெளிச்சம் நிறைந்த இடங்களில் வச்சு படிக்கிறது, அமர வைத்து உட்கார வச்சு படிக்கிறதுன்றது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்.
அடுத்து வந்து பெட்ரூம். ஸோ ஒரு பெட்ரூம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு இடம். ஸோ அது வந்து எப்படி அமைச்சுக்கணும் சார்?
ஒரு வீட்டில் தென்மேற்கு அந்த சவுத் வெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து கன்னிமூலைன்னு சொல்லுவாங்க, குபேரமூலை, நிருதி மூலை, நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மினிமம் சைஸ் 10க்கு 10லேருந்து 16க்கு 16, 16க்கு 22 வரைக்கும் அவங்களுடைய இடவசதிக்கு ஏற்ப பெட்ரூம் அமைச்சுக்கலாம். அந்த ரூமில் தெற்கு சுவர்லேயோ மேற்கு சுவர்லேயோ தலை வைத்து தூங்கும்படியான அந்த ரூமுடைய சூழலுக்கு ஏற்ப பெட்ரூம் அமைச்சு கொள்றதுன்றது சேஃபான ஒரு விஷயம். கண்டிப்பாக வீட்டுடைய எஜமானும் எஜமானியும் கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது தென்மேற்கு பெட்ரூமாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதை மிஸ் பண்ணினீங்கன்னா குடும்பத்தில் பல விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு விஷயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பீரோ வைக்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான இடத்துல வந்து வைக்கணும் சார்?
பீரோ வைக்கிறது அப்படின்றது எப்படி நம்ம ஒரு வீட்டில் தென்மேற்கு பெட்ரூம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறோமோ அந்த பெட்ரூமில் தெற்கு சுவர்லேயோ வடக்கு சுவர்லேயோ, தெற்கு சுவர்லேயோ மேற்கு சுவர்லேயோ வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ அமைச்சு கொள்வது நல்லது. அங்கே பீரோ வைத்தால் மட்டும் பணம் வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. வீட்டுடைய வடக்கு பகுதியில் ஜன்னலை இருந்தும் ஜன்னலை இருந்து திறந்தால் வானம் தெரியும்படியாக இருந்தால் கண்டிப்பாக பணம் வரும். அதே போல் கிழக்கு பகுதியில் ஜன்னல் இருக்கணும். அந்த ஜன்னலை திறந்தாலும் சூரிய வெளிச்சம் வரும்படியாக இருந்தால் ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே கிடைக்கும். இந்த ஹெல்த்து வெல்த்து ரெண்டும் சரியான அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் பீரோ தெற்கு சுவர்லேயோ மேற்கு சுவர்லேயோ இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு மினிமம் தொகையாவது அதில் வச்சு எடுங்க. அப்படி வச்சு எடுத்து பழகுனா மட்டும்தான் அதில் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் சேரும்.
ஓகே சார், ஒரு வீட்டில் ஒரு கார் பார்க்கிங் அப்படின்னு ஒரு இடத்த வந்து எப்படி கரெக்டான முறையில் அமைச்சுக்கணும் சார்?
கார் பார்க்கிங் அப்படின்றது ஒரு வீட்டுடைய தென்கிழக்கு வடமேற்கு இந்த ரெண்டு பகுதியில் அமைச்சுக்கலாம். தென்கிழக்கில் அமைக்கும் பொழுது காரை வந்து டெய்லியும் பார்க் பண்ணுறீங்க அப்படின்னா வடக்கு முகமாக பார்க் பண்ணுங்கள். வடமேற்கில் அமைக்கும் போது கிழக்கு முகமாக பார்க் பண்ணுங்கள். ஸோ காலையில் தூங்கி எழுந்திரிச்சு வெளியே போகும்போது வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி போகிறது வந்து வளர்ச்சியை கொடுக்கும், அது ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ அது மேலும் நம்மளை வளமாக வைத்துக் கொள்றதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுக்காக இந்த ரெண்டு பார்க்கிங்கும் இந்த ரெண்டு டைரெக்ஷனில் அமைச்சுக்கிறது. சரி, என் வீடு தெற்கு பார்த்து தான் சார் இருக்குது, மேற்கு பார்த்து தான் சார் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் காரை வந்து வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து நிப்பாட்டிட்டு காலையில் எடுக்கும்போது கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். பட் ஸ்டார்டிங் வந்து வடக்கு கிழக்கு நகரும்படியான அமைப்பில் நீங்கள் தான் அதை உருவாக்கிடணும்.
இப்போ நிறைய பேர் வந்து வாக்கிங் எல்லாம் போகிறாங்க, யோகா பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் எல்லாம் நிறையா பண்ணுறாங்க. அதுக்குன்னு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார் வாஸ்துல?
கண்டிப்பாக இப்போ காலையில் எழுந்தோடனே வடக்கு நோக்கி நடங்க, கிழக்கு நோக்கி நடங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வடக்கு நோக்கிலாம் நடக்க வேண்டாம், கிழக்கு நோக்கி சூரிய உதயத்தை நோக்கி நடங்க. ஒரு வாக்கிங் போகிறாங்க, யோகா பண்ணுறாங்க, கிரியா பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மெலிசா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சூரிய வெளிச்சம்படியான காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடங்களில் மொட்டை மாடியில் உட்காந்து பண்ணுறது, அல்லது ஒரு கோவில் குளத்தில் போய் உட்காந்து கிரவுண்டில் உட்காந்து பண்ணுறது, அந்த மாதிரியான இடங்களில் பண்ணும்போது அவங்க விட்டமின் டியை வந்து இன்ஹால் பண்ணுவாங்க, அதை சுவாசிப்பாங்க. அது வந்து தோல் வழியாகவோ கண் வழியாகவோ மூச்சு காற்று வழியாகவோ நம்ம போகும்போது அது நம்மளை மேலும் மேலும் ஹெல்த்தியாக வச்சுக்கும். இது ஒரு நாள் நடக்கிற ப்ராசஸ் இல்லை, ஒரு மனித வாழ்க்கையில் மொத்த ஹோல் லைஃப்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டால் நேற்றுக்கு முந்தா நாள் சாப்பிட்ட அந்த உணவுடைய ரிசல்ட்டை தான் நம்ம இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாள் போய் நம்ம வாக்கிங் போயிட்டால் பெட்டராக வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு லாங் லாஸ்டிங்காக நீங்கள் போகணும். ஸோ அதனால தான் காலையில் தூங்கி எழுந்தோடனே கிழக்கு நோக்கி நடங்க, வடக்கு நோக்கி நடங்கன்னு சொல்லப்பட்டதுக்கு காரணம் சூரிய வெளிச்சத்தை பேஸ் பண்ணி தான்.
இப்போ வந்து நிறைய ஸ்டேர் கேஸ் எல்லாம் அமைச்சுக்கிறாங்க இல்லைங்களா, வீட்டுக்கு வெளியும் சரி உள்ளேயும் சரி. இப்போ வந்து அதுக்கு டைரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, கிளாக் வைஸாக பண்ணுறது, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்குது. ஸோ வாஸ்து ரீதியாக இதற்கான விளக்கம் என்ன சார்?
மாடிப்படி வந்து பொதுவாக பழைய நூல்கள் எழுதப்பட்டது கிளாக் வலது கை பக்கம் தான் ஏறணும், கிளாக் வைஸில் தான் ஏறணும் அப்படின்ற ஒரு பொதுவான கான்செப்ட் இருக்குது. பட் இது வந்து ஒரு பொதுவான விஷயந்தான். பட் பர்டிகுலராக உங்கள் வீட்டுக்கு அது வந்து பொருந்துமான்னு கேட்டால் அது பொருந்தாது. வீட்டுக்கு வெளியில் அமைக்கக்கூடிய மாடிப்படி ஒருவேளை தென்கிழக்கில் அமைக்கிறீங்க அப்படின்னா அது கிளாக் வைஸில் வரும். வடமேற்கில் வீட்டுக்கு வெளியே அமைக்கிறீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் வரும், அதாவது இடது கை பக்கமாக திரும்படியாக வரும். அதே வீட்டுக்குள்ளேயும் தெற்கு மத்தியத்தில் அமைச்சிங்கன்னா கிளாக் வைஸில் வரும். வீட்டுக்கு மேற்கு வீட்டுக்குள்ளே அமைச்சிங்க, அதே வீட்டுக்குள்ளே மேற்கு மத்தியத்தில் அமைக்கிறீங்க அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் வரும். ஒருவேளை இது மேற்கு பார்த்த வீடாகவோ தெற்கு பார்த்த வீடாகவோ வரும்னா ஸோ இதுவும் பொசிஷன் மாறும். இது ஒருவேளை நீங்கள் ரவுண்ட் படி போடுறீங்க, ஓவல் ஷேப்பில் போடுறீங்க, எல் டைப்பில் போடுறீங்க, பா டைப்பில் போடுறீங்கனாலும் இது சூழலுக்கு ஏற்ப இது வந்து மாறுபடும். பட் எல்லா இடத்துலையுமே இந்த கிளாக் வைஸ் அப்படின்றது அப்ளை ஆகாது.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் ஸ்விம்மிங் பூல் எல்லாம் வந்து வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக எந்த இடத்துல வந்து அமைச்சுக்கணும் சார்?
என்னுடைய இந்த ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் ஸ்விம்மிங் பூல் பிளான் கொடுத்துருக்குறோம். ஸோ ஸ்விம்மிங் பூல் வச்சு வீடு கட்டுற அளவுக்கு நம்ம ஊரில் நிறைய இடவசதிகள் கிடையாது. அவ்வளோ பெரிய செல்வந்தர்களும் ரொம்ப கம்மியாக தான் கட்டுறாங்க. ஸ்விம்மிங் பூல் வச்சுக்கிறதுல கவர்மெண்ட் ரூல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வீட்டுக்கு வெளியில் தரைக்கு கீழே போடுறோம்ல, தண்ணீர் தொட்டி போடுறோம் பார்த்தீங்களா, வடக்கு வடகிழக்கு கிழக்கு அந்த மாதிரியான இடங்கள்ல வீட்டுக்கு வெளியில் தான் நம்ம ஸ்விம்மிங் பூல் போட்டுக்கிடணும். ஒரு வேளை நீங்கள் வீட்டுக்கு மேலே போடுறீங்க அப்படின்னா தெற்கு தென்மேற்கு மேற்கு ஓவர் ஹெட் டேங்க் அமைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல் போட்டுக்கணும். பட் வீட்டுக்கு மேலே போடும்போது நீங்கள் 1 லட்சம் லிட்டர் நீங்கள் வாட்டர் டேங்க் போடுறீங்கன்னா அதோடைய தாங்கும் திறன் கெப்பாசிட்டி வந்து உங்கள் பில்டிங்க்கு இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல் கட்டுறேன்னு சொல்லி போட்டு மொத்த வீடை வீணடிச்சிட வேண்டாம். பட் இன்றைக்கி மாடர்ன் கல்ச்சரில் நிறைய 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரூம் ஒரு அட்டாச்சாக ஒரு குட்டியாக ஒரு ஸ்விம்மிங் பூல் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அது ஒரு தண்ணி தொட்டி தான், ஸ்விம்லாம் பண்ண முடியாது, உள்ளே இறங்கி குளிச்சிக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி டப்பு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி டைப்பில் பண்ணுறதுனா அது வந்து வீட்டுக்குள்ளே ஒரு டப்பே வச்சு பண்ணிக்கலாம். பட் அதுவும் கூட வடக்கு வடகிழக்கு கிழக்கு வர மாதிரி பண்ணுறது சேஃபு. தெற்கு மேற்கு தென்மேற்கில் வரக்கூடிய இடங்களில் பண்ணக்கூடாது, அது புதுசாக ஒரு விளைவை ஏற்படுத்திடும்.
ஸோ இப்போ ஒரு வீட்டில் வந்து மேரேஜ் அது சம்மந்தமாக வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது, இல்லை ஒரு சிலருக்கு வந்து மேரேஜே ஆகாமல் இருக்காங்க அப்படின்னா வாஸ்துப்படியே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா?
மேரேஜில் நீங்கள் குறிப்பிட்டு கவனிக்கத்தக்க விஷயம், முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகலையா ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகலையான்றதை ஒரு கொஷின் வச்சுக்கிடுங்க. முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகலைன்னா அவர் வீட்டுடைய வடக்கு பகுதியும் பாருங்கள், பொது சுவராக இருக்கும் அல்லது வீட்டுக்கு வடக்கு பகுதியில் வந்து மாடிப்படியோ ஸ்டோர் ரூமோ கிச்சனோ அந்த டாய்லெட்டோ பூஜை ரூமோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தென்மேற்கு பெட்ரூம் இல்லாமல் இருக்கும். வீட்டுக்கு வெளியில் தெற்கு மேற்கு ஏதாவது தெருக்குத்து தெருப்பார்வை ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். வீட்டுக்கு தெற்கு மேற்கு அவுட் ஹவுஸ் கொல்லப்புற வீடு எதுவும் இருக்கான்னு பார்க்கணும் முதல் வாரிசுக்கு. இதுவே ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகலைன்னா வீட்டுடைய கிழக்கு பகுதியை கவனிச்சிங்கன்னா அந்த வீட்டில் நான் சொன்ன தவறும் கிழக்கு பகுதியில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகாது. சில வீடுகளில் ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகிடும், முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகாது. அப்போ ரெண்டாவது வாரிசுக்குரிய பகுதி கிளியராக இருக்குதுன்னு அர்த்தம், முதல் வாரிசுக்குரிய பகுதி தவறாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த முதல் வாரிசுக்கு உரிய பகுதியை சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கும் திருமணம் ஆகிடும்.
இப்போ வந்து ஒரு வீட்டையே வந்து ஆண் வீடு பெண் வீடு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க சார், இது வாஸ்துப்படி ஏதாவது கரெக்டான ஒரு விஷயம் இருக்கா இது?
ஆண் வீடு பெண் வீடுன்னு இல்லைங்க, ஆண் மனை பெண் மனைன்னு பொதுவாக சொல்கிறது உண்டு. அதில் வந்து நம்ம ஆளுங்க ரொம்ப ஹை எண்டாக போய் ஆண் மனை பெண் மனை அலிமனை பாம்பு மனை உடும்பு மனை பசுமனை பூனை மனை இப்படி எல்லாம் பிரித்து வச்சுருக்கிறாங்க. அப்படி எதுவும் கிடையாது. பட் என்னுடைய ஸ்டடீஸில் நாங்கள் வேறு ஒரு இடத்துல இதை அப்ளை பண்ணுவோம். ஒரு வீட்டை நீங்கள் சதுர சவகமாக கட்டலை, ஒரு கார்னராக நீங்கள் கட் பண்ணி போர்ட்டிகோக்காக இடம் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பாலினம் உள்ள வீடாக தன்னை மாற்றிக்கொள்ளும்.
ஓகே
அந்த வீட்டுடைய வாரிசுகளில் வந்து ஒரு பாலினம் உள்ள வீடாக, அதாவது ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஒரு பையன் மட்டும் ஒரு பெண்ணு மட்டும் அப்படியான வீடுகளை அதை மாற்றிக்கொள்ளும். அதனால் நம்ம கொடுக்கும்போதே பிளான் கொடுக்கும்போது எந்த ஒரு மூலையும் கட் பண்ணாமல் சதுர சவகமாக தான் கொடுப்போம். வீட்டில் ஒரு வடக்கு பகுதி வந்து பெண்களுக்குரிய பகுதியாகவும், கிழக்கு பகுதி ஆண்களுக்குரிய பகுதியாகவும், தெற்கு வந்து பெண்களுக்கும் மேற்கு பகுதியை வந்து ஆண்களுக்காகவும் பிரித்து வைத்திருக்கிறோம். பட் இது 4 திசையை பிரிக்கும் போது இது கரெக்டாக மேட்ச் ஆகும். இது 8ஆக பிரிக்கும் போது இது மேட்ச் ஆகாது. ஸோ அதுலேயும் ஆமாம் இந்த கணக்கு இடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இங்கே ஆணுக்குரிய வீடு பெண்ணுக்குரிய வீடு அப்படின்றது எதுவும் இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு கடையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ இந்தந்த இடத்துல இந்தந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகே, இப்போ நம்ம ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா ஒரு மேனேஜிங் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஓனர் இருக்கார், ஒரு சேர்மேன் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸு ஒரு சதுரமாக இமேஜின் பண்ணிக்கங்க. அதில் சவுத் வெஸ்ட் தென்மேற்கில் வந்து அவர் இருக்கிறது பெட்ரு. சவுத் ஈஸ்டில் வந்து அட்மினில் இருக்கிறக்கூடியவங்க, கேஷியராக இருக்கிறவங்க, மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க அவங்கள வந்து சவுத் ஈஸ்டில் வச்சுக்கிறது பெட்ரு. நார்த் வெஸ்ட்டில் வந்து கலெக்ஷன் போகிறவங்க, சேல்ஸ் போகிறவங்க, மார்க்கெட்டிங் போகிறவங்க, டெலிவரி போகிறவங்க, டிரைவர்ஸ் இவங்களெல்லாம் நார்த் வெஸ்ட்டில் வச்சுக்கிறது பெட்ரு. நார்த் ஈஸ்டில் வந்து ரிசப்ஷன் வந்து வச்சுக்கிறது நல்லது. ஒரு சின்னதாக ஹால் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அது ரிசீவிங் ஏரியா வந்து நார்த் ஈஸ்டில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதான் ஒரு கேபினுக்குள்ளே இந்த முறையை ஃபாலோ பண்ணால் போதும். இதை தாண்டி வெளியில் டாய்லெட்டு மற்ற விஷயம்லாம் அது எப்பவும் போல் வீட்டுக்கு பில்டிங் வெளியில் நார்த் வெஸ்ட்லேயே சவுத் ஈஸ்ட்லேயே போட்டுக்கிறது நல்லது. இதை தாண்டி ஒரு மளிகை கடை, ஒரு ஷாப், ஒரு டிபார்ட்மெண்டல் ஷாப் இருக்குது, ஒரு அரிசி குடோன் இருக்குது அப்படின்னா இந்த ரூல் அங்கே பொருந்தாது. ஸோ அது இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை வந்து இந்த ரூல் கொஞ்சம் மாற்றி நம்ம அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நெல் குடோனில் போய் அரிசி குடோனில் போய் நான் தென்மேற்கில் தான் ஓனர் உட்காருவேன்னு சொன்னால் நெல் மூட்டை கொண்டு போய் நீங்கள் வடகிழக்கில் அடுக்கி வச்சிங்கன்னா மொத்தமும் ஸ்டாப் ஆகிடும்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ இது வந்து ஒரு நான் சொன்னது ஒரு IT company மாதிரி ஒரு சின்ன ஆஃபீஸ் லெவலில் இருக்கக்கூடிய இடத்துல பண்ணக்கூடிய இதுக்கு நான் சொன்னது நான்.
Okay okay. இதுவே வந்து ஒரு மளிகை கடையோ, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மளிகை கடையோ இல்லை துணி கடை அந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஷாப்ஸ் எல்லாம் வந்து எப்படி அமைச்சுக்கணும்?
ஓகே, சேல்ஸ் நீங்கள் நிறைய நடக்கணும் அப்படின்னா நார்த் வெஸ்ட்டில் வந்து இப்போ நீங்கள் ஒரு துணி கடையில் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய சேல்ஸ் ஆகணும் அப்படின்னா ட்ரையல் ரூம் வந்து நான் நார்த் வெஸ்ட்டில் கொடுப்பேன் நான். ஒரு மல்லிகை கடையில் வந்து வியாபாரம் நிறைய நடக்கணும் அப்படின்னா அதோட என்ட்ரியை சரியாக வச்சு கொடுத்து ஸ்டோர் வந்து தென்மேற்கில் கொடுப்போம், சவுத் வெஸ்ட்டில் கொடுத்துருவோம். அங்கே கேபினுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அங்கே ஓனருக்கும் கல்லாக்கெல்லாம் முக்கியம் கொடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு கார்னரில் ஒரு கல்லா இந்த கேஷ் பாக்ஸை போட்டுட்டு மக்களை ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு அந்த பொருளை டிஸ்பிளே காமிக்கிற மாதிரியான சூழலை செட்டப் ஏற்படுத்தி கொடுப்போம். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா அதில் என்ட்ரி எப்படியோ உள்ளே போய் அவங்க எல்லாத்தையும் டிஸ்பிளே பார்க்குற மாதிரியான சில லாஜிக்கலான விஷயங்களை வந்து அங்கே பூத்துவோம். அங்கே போய் வாஸ்துலாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆடியன்ஸ் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும், இது எதையாவது ஒன்று எடுத்து ட்ரையல் பார்க்கணும், மோந்து பார்க்கணும், ஸ்மெல் பண்ணணும், அதை டேஸ்ட்டு பார்க்கணும். இந்த ஆங்கிளில் வந்து அதை நம்ம யோசிச்சு பண்ணுவோம். நம்ம அந்த இடத்துல நம்ம ஒரு வியாபாரியாக நடந்துக்கிட்டால் மட்டும்தான் வியாபாரத்தை டெவலப் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு அழகு சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பார்லர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அங்கேயும் நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய விஷயங்கள் இது பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து எப்படி அமைச்சுக்கணும் சார்?
ஓகே, இந்த கேள்வி ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமாச்சு. இப்போ நீங்கள் அதிசயமாக கேட்டிருக்கீங்க. மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் லைட்டில் ஜொலிக்கக்கூடிய பொருள்கள், பட்டு, ஜரிகை, தங்கம், வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம், அப்புறம் வந்து ஃபேஷியல் பண்ணக்கூடிய இடம், மேக்கப் பண்ணக்கூடிய இடம், இவங்க எல்லாமே சன்லைட்டை மறைச்சி உட்காந்து வியாபாரம் பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம்.
ஓகே
சன்லைட் இருக்கும்படியாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆக மாட்டீங்க. பெரும்பாலான நகைக்கடைகள், நான் சொல்கிறது பெரும்பாலான நகைக்கடைகள், நம்மளுக்கு உடனே கொஷின் மார்க்கை போட்டு கமெண்டில் எழுதுவாங்க. பெரும்பாலான நகைக்கடைகள் கிழக்கு மூடப்பட்ட கடைகளில், வடக்கு பார்த்த கடையோ தெற்கு பார்த்த கடையோ மேற்கு பார்த்த கடைகளோ தான் வியாபாரம் அதிகமாக இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
சில கடைகள் இருக்குது கிழக்கு பார்த்த கடைகள், but compare then most of கடை வந்து வடக்கு தெற்கோ மேற்கு பார்த்த கடைகள் தான் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கிறது. டிரான்சாக்ஷன் அதிகமாக இருந்து லாபங்கள் பண்ணக்கூடிய கடைகளை நான் பார்த்துருக்கிறேன். நான்
இப்போ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா சார்? ஸோ அதுக்கெல்லாம் வந்து வாஸ்து மாறுபடுமா?
கண்டிப்பாக இப்போ ஒரு அரிசி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கிட்டீங்களேன், அங்கே வந்து பாய்லர் இருக்கும், ஸ்டோர் ரூம் இருக்கும், அந்த ப்ராசஸிங் இருக்கும், களம் இருக்கும். அது ப்ராசஸ் பண்ணிவிட்டு நெல்லை கொண்டு போய் அரிசியை கொண்டு போய் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அதை பிரிக்கும் போது தவிடு தனியாக வரும், உமி தனியாக வரும். சரி, இதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு லோடு பண்ணுறதுக்கு வண்டி வச்சுருப்பாங்க. இதை வேலை பார்க்குறதுக்கு ஆட்கள் வச்சுருப்பாங்க. அந்த ஆட்களுக்கு ஒரு குவார்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு ஒரு கேண்டீன் வச்சுருப்பாங்க.
கரெக்ட். ஆமாம்.
ஸோ இந்த பாய்லரை யூஸ் பண்ணுறதுக்கு விறகு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல பவர் ஹவுஸ் தனியாக வச்சுருப்பாங்க.
ஸோ இது எல்லாமே ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும். இது எல்லாமே தனித்தனியான செட்டப்பு. இது ஒரு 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 10க்கு 16 இடத்துல இது ஷார்ட்டாக பண்ணிட முடியாது. கொஞ்சம் ஏரியா அதிகமாக இருந்ததுன்னா தெற்கு மேற்கு வெயிட் வைக்கக்கூடிய இடம், நெருப்பு வைக்கக்கூடிய இடங்களை தென்கிழக்கில் வடமேற்கில் வச்சுக்கலாம். ஸ்டோர் அதே மாதிரி தெற்கு மேற்கில் வச்சுக்கலாம். கார் பார்க்கிங், வண்டி வெஹிக்கிள்ஸ் பார்க்கிங் வந்து நார்த் ஈஸ்டில் ஃப்ரீயாக எங்கே இருக்கோ அங்கே போட்டு கொடுப்போம். சன்லைட் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் களை போட்டு கொடுப்போம். ஆட்கள் தங்குறாங்க லேபர் குவார்டர்ஸ்னால் அவங்க பர்மனெண்ட்டாக அவங்க கூட இருக்கணுன்றதுக்காகவே கொண்டு போய் தென்கிழக்கில் அவங்களுக்கு லேபர் குவார்டர்ஸ் கொடுத்துருப்போம். அந்த லேபர் குவார்டர்ஸ்குள்ளேயும் அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி, கிச்சன் ஃபெசிலிட்டியும் அதில் பாதுகாப்பாக கொடுப்போம். ஸோ இது வாஸ்து ஒரு பொதுவான விஷயந்தான். பட்டு தொழிலுக்கு ஏற்ப இடத்துக்கு ஏற்ப இந்த ரூல் மட்டும் அப்ளை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இட்லி சுடணும் அப்படின்னா 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் உளுந்து, இது ஸ்டாண்டர்டு. யார் போட்டாலும் இட்லி வந்துடும். ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி ஒரு 8 மணி நேரம் நொதுக்கி விட்டோம்னா இட்லி வந்துடும். பட் அதுக்கப்புறம் அது ஹார்டின் ஷேப்பில் வேணுமா, தட்டு இட்லி வேணுமா, கோயில் இட்லி வேணுமா, ஸோ ரவுண்ட் ஷேப்பில் வேணுமான்றதெல்லாம் அது அவங்கவுங்களுடைய ஸ்பெஷல் மேடுன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ நான் கற்றுக் கொடுக்குறதே வந்து இந்த ஃபார்முலா மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு விஷயத்துக்குமான வாஸ்து ரீதியாக என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.